அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு வக்ரம் பெறக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக தொழில் மாற்றம், உறவு மாற்றம், பங்கு மாற்றம், பண மாற்றம், ஏன் இந்த நிலையே மாறும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வானுலகின் அரசன் என்று சொல்லப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான அதிர்ஷ்டமும் யோகமும் மிக நேர்மையான வழியில நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு அவர்களுடைய வாழ்வில் அதீதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட குரு பகவான் சாதகமற்று இருக்கும் போது சில சிரமங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குரு பகவானிடமிருந்து சிரமங்கள் வராது. ஆனால் அந்த தருணத்துல மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு வலுவாக இருக்கும் போது அவர் அஷ்டமத்தில் இருப்பதால் சில சிரமங்கள் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் ஏற்படுகிறது. இப்படிதான் கன்னிராசிக்காரர்களுக்கு அஷ்டம குருவாக குரு பகவான் தற்போது சஞ்சரிக்கிறாருங்க. அவர் பனிரெண்டு செப்டம்பர் முதல் வக்ரகதியில் திரும்புவது அனைத்து விதமான பாதிப்புகளையும் குறைத்து நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கும் போது அதீத நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அப்படி ஒருவருடைய ஜாதக அமைப்புல ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகும். வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள், அவமானம், சிரமம் போன்ற அனைத்தும் குறைந்து நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதை குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் அவர் வக்ரகதியில் திரும்பும் போது மூன்று, ஆறு, எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இதில் ஒரு இடமான அஷ்டமஸ்தானத்தில் தான் குரு வக்ரம் பெறுகிறார். எனவே அஷ்டம குருவால் கன்னிராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது. அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய குருவின் அமைப்பு சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்கிறதுங்க. எண்ணிய காரியங்கள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு பலனை அஷ்டமத்தில் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியின் அதிபதியான புதன் பகை கிரகமாக இருந்தாலும் புதனை பொறுத்த வரைக்கும் சம கிரகமாக குரு பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக முதன்மையான நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. பல்வேறு விதமான சாதகமற்ற சூழ்நிலைகள் சாதகமாக மாறி இந்த நிலை மாறும் என்ற ஒரு உன்னத அமைப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்துல குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை ரெண்டு, நான்கு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. தனஸ்தானத்திற்கு கிடைப்பதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ஒருவருடைய வாழ்வில் மிக அதீத சிரமத்தை சந்திப்பதற்கு மிக முக்கிய காரணமாக அமைவதே பண ரீதியான பிரச்சனைகள் மட்டும்தான். இந்த பண ரீதியான பிரச்சனைகள் சிரமம் இல்லை என்றாலே தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறும் இல்லை என்பதை துல்லியமாக எடுத்து காட்டுகிறது கிரகநிலைகள். அப்படி இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவது பல பொருளாதார ரீதியான சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பையும் பண ரீதியாக மாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு அமைப்பையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. திட்டமிட்ட பணிகளில் மிக சிறந்த பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. காரிய தடைகள் அனைத்தும் விலகி புதிதாக குடும்பத்திற்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வழிகள் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் அவருடைய சுப பார்வை பதிகிறது. சுகஸ்தானத்தில் சு குருவின் சுக பார்வை பதிவதால் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தவிடுபடியாக்கப்பட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் குருவின் சுப பார்வை பதிகிறதுங்க. எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல இருந்த விரய செலவுகள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயத்துல சந்தித்து வந்த விரய செலவுகள் அனைத்துமே உங்களுக்கு குறைந்து இந்த தருணத்தில் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு மாற்றுகிறாருங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பங்கில் நல்ல மாற்றம் ஏற்படும் என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் பங்குகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் வர்த்தக துறையில மிக அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது சிரமம் ஏற்படாத ஒரு தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக சந்தித்து வந்த பல சிரமங்கள் கன்னிராசிக்காரர்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்தில் குரு வக்ரகதியில் திரும்புவதால் நீங்கள் நினைக்கக்கூடிய உத்தியோக ரீதியான விஷயங்கள்ல நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மனதிற்கு நிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியாக பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறந்த முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறதுங்க. தொழில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அபரிவிதமாக இருக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் இந்த தருணத்தில் திட்டமிட்டு செயல்படக்கூடிய அனைத்து காரியங்களிலும் காரிய வெற்றி கிடைக்கிறது. குரு வக்ரத்தில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் காரிய தோல்வியே இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க.
அரசாங்க சலுகைகள், நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் அனைத்து விதமான நன்மைகளையும் தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த நிலைமையே மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அரசியல் துறை ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் ஈடுபடக்கூடிய அனைத்து விதமான பணிகளிலும் உங்களது நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு பக்க உறுதுணையாக செயல்படுவார்கள். எனவே அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெற முடியும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. கல்வி சார்ந்த விஷயங்களில் எந்த விதமான பின்னடைவும் இல்லை. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கிரகிக்கும் தன்மையும் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்களை சிறப்பாக செய்வதோடு மட்டுமல்லாது திட்டமிட்ட வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு கல்வி சார்ந்த விஷயங்களில் உள்ளது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் வக்ரத்தில் திரும்பக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக விவசாயம் சார்ந்த பணிகள் மனநிறைவு கொடுக்கக்கூடிய வகையில் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. மேலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் இருந்த தடைகள், தாமதங்கள் விலகுகிறது. கால்நடை அபிவிருத்தியாகும். பல விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இதுவரை சந்தித்து வரக்கூடிய அஷ்டம குருவின் அமைப்பு காரணமாக இருந்த சிரமங்கள் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் பூர்த்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த சிரமங்கள் விலகும். எனவே மனவேதனையும் போராட்டமும் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த நன்மை உண்டு.